நாம் அனைவரும் வெளிநாட்டையும் அதன் சிறந்த இடங்களையும் பட்டியல் போட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் நம் நாட்டிலேயே இருக்கும் பல அரிய இடங்கள் இருக்கிறது என்பதே தெரியாமல் இருக்கிறோம். Simbly chumma தமிழில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் வீடியோ இந்தியாவில் உள்ள 5 நம்ப முடியா இடங்கள் பகுதி 2. ஐந்தாவது இடத்தில் இரட்டையர்கள் மிகுந்த கிராமம். கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்திலே கோதினி என்ற ஒரு மிக அழகிய கிராமம் உள்ளது. இயற்கை வளத்துடன் உள்ள இந்த கிராமத்திலே 2000 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்களில் சுமார் 300 இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளது. அதனால் கோதினி கிராமத்தை இரட்டையர் கிராமம் என்று அழைக்கிறார்கள். 1000ல் 6 இரட்டை பிறவிகள் என்றாலே அது அதிகமாக கருதப்படும் நிலையில் இங்கு 1000ற்கு 42 இரட்டையர், ஒரு குடும்பத்திற்கு 2 இரட்டை பிறவிகள் என இது ஆச்சரியம் தரக்கூடிய அதிசயமன்றோ? இது எப்படி ஒரே இடத்திலே மட்டும் நடக்கும் என ஆராய்ச்சியாளர்களுக்கே அதிசயமாக திகழ்கிறது இந்த கிராமம். நான்காவது இடத்தில் உலக புகழ் வாய்ந்த malana கிரீம். இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்த குலு எனும் மலை பிரதேசம். வெயில் காலத்தில் அங்கு பல சுற்றுலா பயணிகள் செல்வார்கள். அங்கு ஒரு அதிசயம் உள்ளது. குலுவில் malana எனும் இடம் உள்ளது. அதை இந்தியாவின் கிரீஸ் என அழைப்பார்கள். ஏனென்றால் அங்குள்ள மக்கள் தாங்கள் மாவீரன் அலெக்சாண்டர் வம்சாவளிகள் என கூறுகிறார்கள். இந்த கிராமம் தனித்தே இயங்குகிறது. அவர்களுக்கு என தானே அமைத்து கொண்ட தனி அரசியல் அமைப்பு, சட்டம் இருக்கிறது. இந்தியாவுக்குள்ளேயே தனி அமைப்பு நாடாக உள்ளது. சுமார் 100 வீடுகள் கொண்ட இந்த கிராமம். இங்கு தயாராகும் malana கிரீம் உலக புகழ் வாய்ந்தது. அதன் ருசியும் மணமும் தனித்துவம் பெற்றவை. ஆசியாவிலேயே மிக தூய்மையான கிராமம் நமது இந்தியாவிலே தான் உள்ளது என்றால் ஆச்சரியமாக இருக்கில்லையா? ஆம், அதிக மழை பெய்யும் இடமான சிரபுஞ்சிக்கு அருகாமையில் உள்ள மாவ்லினாங் கிராமம்தான் அது. கடவுளின் தனிப்பட்ட பூங்கா என அழைக்கப்படும் இந்த இடம் பல வெளிநாடுகளாலும் போற்றப்படுகிறது. நல்ல சுற்றுலா தலமாக விளங்குகிறது. அங்கு வசிக்கும் மக்கள் எடுத்த இயற்கையோடு ஒன்றின பல நடைமுறை திட்டங்களால் இப்பெருமை பெறுகிறது. அங்குள்ள அனைத்து மக்களும் நன்கு படித்திருக்கிறார்கள். அனைவரும் ஆங்கிலத்திலே சுற்றுலா பயணிகளுடன் பேச முடியும். இந்த கிராமம் நம் இந்தியாவிலே இருப்பது நமக்கு பெருமை. இருந்தாலும் உன்னால் முடியும் தம்பி என மற்ற கிராமங்களை மாற்ற யார் முயல்வார்கள் என காத்திருப்போம். இரண்டாவது இடத்திலே வாசலில்லா கிராமம். ஒரு வீடு என்றால் வாசல், கதவு, பூட்டு என்று எல்லா இடத்திலும் உண்டல்லவா? ஆனால் மகாராஷ்டிரத்தில் அகமது நகர் அருகே தனி சனீஸ்வரர் கோயில் அமைந்துள்ள சனி ஷினாக்பூர் என்ற ஊரில் சனியின் அனுகிரகத்தினால் ஒரு குற்றமும் நடப்பதில்லையாம். ஒவ்வொரு வீடும் கதவு இல்லாமல் இருக்காம். ஏனெனில் அங்கு திருட்டு பயம் கிடையாதாம். அங்குள்ள மக்கள் தங்கள் பாதுகாப்பை சனி பகவானிடம் ஒப்படைத்து விட்டனராம். யூகோ வங்கிக்கு அங்கு கிளை இருக்கிறது. அங்கேயும் கதவு இல்லையாம். பணி முடிந்த பிறகு கதவு பூட்ட அவசியமில்லை. இது நாட்டிலே நேர்மையாக வாழ முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
முதலாம் இடத்திலே பாம்பு கிராமம். மகாராஷ்டிராவில் ஷோலாப்பூர் மாவட்டத்திலே ஷெட்பால் என்ற கிராமத்தில் ஒரு பயங்கரமான பழக்கம் மக்களிடையே உள்ளது. அவர்கள் பாம்பை தெய்வமாக வழிபடுகிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பரண் மேலே ஒரு தனி இடம் கட்டி வைத்திருக்கிறார்கள். அது ராஜநாகம் வந்து தங்க ஒதுக்கப்பட்ட இடமாம். பாம்புகளும் அங்கு வந்து தங்குவதும் சர்வசாதாரணமாக அங்கும் இங்கும் ஊர்வதும் சகஜமாக நடப்பவையாம். இந்த கிராமத்தில் இதுவரை ஒருவரும் பாம்பு கடித்து அவஸ்தைப்பட்டதில்லையாம். இது எப்படி இருக்கு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். அப்படி பிடித்திருந்தால் லைக் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பட்டன் அமுக்குங்க, simbly chumma தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே வீடியோ இங்கிலீஷில் பார்க்கணுன்னா unique places in india அப்படின்னு simbly chumma சேனலில் சர்ச் பண்ணுங்கள்.